ரஷ்யாவுக்கு அடுத்து பிரதமர் மோடி Austria சென்றது ஏன்? உலக நாடுகள் எல்லாம் கார்பனை வெளியேற்றும் நிலக்கரி மற்றும் எண்ணெய்களிலிருந்து வெளியேறி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை தேடுவதில் முனைப்பாக உள்ளன. குறிப்பாக மேலை நாடுகள் இப்போது இதில் வேகமாக முன்னேறி வருகின்றன. அந்த நாடுகள் இப்போது எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை அமைப்பதில்லை, பல நிலையங்களை மூடிவிட்டன. அதற்கு பதிலாக சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் வகைகளை எவ்வளவு விலை கொடுத்தும் India உட்பட வெளிநாடுகளிடமிருந்து வாங்கி வருகின்றன. இந்நிலையில் இந்தியாவும் வருகிற இரண்டாயிரத்து எழுபதாம் ஆண்டிற்குள் நாட்டில் ஒரு சொட்டு எண்ணெய் மற்றும் ஒரு கிராம் நிலக்கரி கூட இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ளது. இதற்காக பசுமை சார்ந்த எரிசக்தி துறையில் முன்னேறி வரும் நாடுகளுடன் தனது நட்பை இறுக்கமாக்கி வருகிறது. இப்போது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் ஹெச் டூ எனப்படும் ஹைட்ரஜன் மூலம் எரிசக்தி பெறும் நுட்பங்களில் மேற்கத்திய நாடுகளில் ஒன்றான Austria ஒரு முன்னோடி ஆராய்ச்சி நாடாக உள்ளது. வெறும் தண்ணீர் மூலம் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தில்லாமல் பெறப்படும் எரிபொருள் என்பதால் India Austria வுடன் இது தொடர்பாக தனது ஒத்துழைப்பை அதிகரிக்க விரும்புகிறது. இந்நிலையில் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியேற்ற பின் சென்ற எட்டு மற்றும் ஒன்பது தேதிகளில் மோடி ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்டார். அடுத்து ரஷ்யாவிலிருந்து பத்தாம் தேதி Austria சென்றார். இந்த பயணத்தின் போது ஆஸ்திரிய நாட்டின் பிரதமர் கார்ல்ஸ் நெஹாமருடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார். சென்ற புதன்கிழமை இந்தியாவும் Austria வும் பேச்சுவார்த்தைகள் நடத்தியது. இது இரு நாடுகளுக்கு இடையேயான நிலையான பொருளாதார கூட்டாண்மையின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டியது. குறிப்பாக பசுமை ஹைட்ரஜன் ஆற்றல் உற்பத்தியில் உலகின் சிறந்த நாடாக Austria உள்ளது. புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் வரும் காலத்துக்கான நிரந்தர தீர்வு என கூறப்படும் பசுமை ஹைட்ரஜனில் முன்னோடி நாடாக உள்ள Austria வுடன் இது தொடர்பாக India ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்ள விருப்பம் தெரிவித்தது. இதை Austria ஆர்வத்துடன் ஏற்றுக்கொண்டது. இந்தியாவிற்கு இயந்திரங்கள், வாகன பாகங்கள் மற்றும் ரசாயனங்கள் போன்றவற்றை Austria ஏற்கனவே ஏற்றுமதி செய்து வருகிறது. இந்நிலையில் இந்தியாவுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகளில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை Austria ஆதரித்துள்ளது. மேலும் காலநிலை மாற்றம், நிலையான வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு உலகளாவிய அக்கறை கொண்ட பிரச்சினைகளில் இரு நாடுகளுமே இனி இணைந்து செயல்படுவது என உறுதி எடுத்துக் கொண்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து இந்தியாவால் தொடங்கப்பட்ட தேசிய பசுமை ஹைட்ரஜன் மிஷன் ஆஸ்திரிய அரசாங்கத்தின் ஹைட்ரஜன் வியூக திட்டங்களுடன் இணைய உள்ளது. மேலும் இரு நாடுகளின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனங்களுக்கு இடையில் பரந்த அளவிலான கூட்டாண்மைக்கு இரு தலைவர்களும் ஆதரவு தெரிவித்தனர். குறிப்பாக புதுப்பிக்கத்தக்க பச்சை ஹைட்ரஜன் தொடர்பாக இரு தலைவர்களின் உரையாடல்களும் அதிக அளவில் இருந்தன. மேலும் அறிவியல் உறவுகள், தொழில்நுட்ப கூட்டாண்மை மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகள் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை இரு தலைவர்களும் அங்கீகரித்து அத்தகைய வாய்ப்புகளை ஆராயவும் அழைப்பு விடுத்தனர். மேலும் புகையில்லாத தூய்மையான போக்குவரத்து, தூய்மையான குடிநீர், கழிவுநீர் மேலாண்மை, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மற்றும் பிற தூய்மையான தொழில்நுட்பங்கள் போன்ற துறைகளில் இலக்கு வைத்து ஒத்துழைக்க இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். பல்வேறு சுற்றுச்சூழல் தொழில்நுட்பங்களையும் தலைவர்கள் அடையாளம் கண்டனர். மேலும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களின் வளர்ந்து வரும் பங்கையும் அவர்கள் அங்கீகரித்ததாக பிரதமர் அலுவலக செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நாற்பத்தோரு ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் Austria செல்வது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு Austria சென்ற கடைசி இந்திய பிரதமர் இந்திரா காந்தி ஆவார். பிரதமர் நரேந்திர மோடி தனது இரண்டு நாள் ரஷ்ய பயணத்திற்கு பிறகு Austria விற்கு விஜயம் செய்தது முக்கியத்துவம் மிகுந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் ஹெச் டூ எனப்படும் பசுமை ஹைட்ரஜன் துறையில் முன்னேற வேண்டும் என்கிற India வின் தீவிர வேட்கையே காரணமாகும் என செய்திகள் தெரிவிக்கின்றன.